பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பூந்தமல்லி என்ஐஏ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதை நாம் அண்மை
செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆளுநர் மாளிகை அருகே பெட்ரோல் குண்டு வீசியதாக கைது செய்யப்பட்ட காக்கா கருக்கா வினோத்திற்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆளுநர் மாளிகை முன்பாக அடுத்தடுத்து இரண்டு பெட்ரோல் குண்டுகளை வீசிய நிலையில் தற்போது அவருக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், ஆளுநர் மாளிகை முன்பாக பெட்ரோல் குண்டு வீசிய கருக்கா வினோத்திற்கு பத்தாண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். பிரபல ரவுடி கருக்கா வினோத் ஆளுநர் மாளிகை முன்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு பெட்ரோல் குண்டுகள் வீசிய நிலையில் வந்து அவரை வந்து அங்கிருந்த போலீசார் பாதுகாப்பு இருந்த போலீசார் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வந்தது. அதன் அடிப்படையில் வந்து அவருக்கு வேறு தீவிரவாத அமைப்புகள் தொடர்பு உள்ளதா என்கின்ற கோணத்தில் வந்து அந்த வழக்கானது வந்து என்ஐஏ போலீசாருக்கு மாற்றப்பட்ட நிலையில் இந்த வழக்கானது கடந்த இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து பூந்தமல்லியில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கானது நடைபெற்று வந்த நிலையில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் தற்போது இந்த வழக்கு குறித்து குறித்து இந்த தீர்ப்பானது வெளிவந்திருக்கிறது. இந்த தீர்ப்பானதில் வந்து விசாரணை செய்த நீதிபதி மலர்விழி அவர்கள் வந்து கருக்கா வினோத்திற்கு வந்து பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையானது வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் வந்து ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார், இந்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்து நடைபெற்று வந்த நிலையில் வந்து தற்போது இந்த வழக்கு குறித்தான தீர்ப்பானது வெளியாகி இருக்கிறது. இதனால் வந்து இந்த பூந்தமல்லி பகுதியில் வந்து பார்த்த போலீஸ் போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டு இப்பகுதியில் வந்து ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. ராம்குமார்.
விக்னேஷ், தகவலுக்கு நன்றி. முத்துராமலிங்க தேவர் வாழ்க்கை வரலாற்று
திரைப்படமான தேசிய தலைவர் தேவர் பெருமானுக்கு தடை கோரி ஹைகோர்ட்டில் வழக்கு. காமராஜரை அவமதிக்கும் விதமாக.